அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன்தான் அனைத்திற்கும் அதிபதியானவன், எல்லாவற்றையும் படைத்தவன் அவன், எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உள்ளவன் அவன். அவனுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற கால அளவுகள் எதுவும் அவனை கட்டுப்படுத்தாது. அவனுக்கு அனைத்து காலங்களும் சமமானவை. கடந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றை எப்படி அவன் அணுகுவானோ அதுபோன்றுதான் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் எதிர்காலத்தில் நடக்கப் போவதையும் அவன் நன்கறிந்தவன். அவனுக்கு காலத்தின் வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. காலங்களை கடந்தவன் அல்லாஹ். இதுதான் இங்கே முக்கியம். அந்த வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்னாளில் நடக்கப் போகும் ஒன்றை இன்றே எடுத்துச் சொல்வானேயானால் அது கிஞ்சிற்றும் தவறாமல் துல்லியமாக அல்லாஹ் சொன்னபடியே நிச்சயமாக நடந்தேறும். அது குர்ஆனின் பல்வேறு இடங்களில் பல வகைகளில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை என்ற ஒன்றை முற்படுத்தி பின்னாளில் நடக்கப் போகிறது என்று உலகிற்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அதை ஏற்பது கடமை என்றும் எல்லோருக்கும் சொல்லுகின்றான். அதை ஏற்றவர்கள்தான் மோமின்கள் என்றும் உறுதிப்படுத்துகின்றான். அந்த அளவிற்கு பின்னாளில் நடக்கப் போகும் ஒன்றை அல்லாஹ் முன்பே சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஈமான். அந்த வகையில் ஈமானுக்கே ஒரு அணியாக இருக்கக்கூடிய யௌமுல் கியாமா, மறுமை நாள், அந்த நம்பிக்கையை அல்லாஹ் நடக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லுகின்றான். அல்லதீன யூமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வல்லதீன யூமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். அதாவது அல்லாஹ் ஒன்றை சொல்லி இதை நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லுவான். அப்படி நம்புபவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் செல்வாக்கு பெற்றவர்கள் என்று சொல்லுவான். அதில் குறிப்பிட்டு சொல்லும்போது வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், அவர்கள் மறுமை நாளை குறித்து உறுதி கொண்டவர்கள், நம்பி ஏற்றுக்கொண்டவர்கள் என்பதை சுட்டி காட்டுகின்றான். இங்கே நோக்கம், அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அது நடக்கும் என்று நம்ப வேண்டும். குறிப்பாக அல்லாஹ் சொல்லும் மறுமை நிகழும் என்பதை ஏற்க வேண்டும். இதுதான் நமக்கு நியதி. அதற்கு உதாரணமாக இந்த உலகத்திலேயே சில விஷயங்களை அவன் நடத்தி காட்டியும் இருக்கிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்னாளில் நடக்கப் போகும் ஒன்றை இப்போதே சொன்னால், முன்கூட்டியே சொன்னால், அது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். அதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. அப்படி சில விஷயங்களை அல்லாஹ் தனது ரசூலுக்கு எடுத்துரைத்து வசனங்களாக இறக்கி தந்து அவற்றை நிகழச் செய்து உண்மையில் அவர்களை உறுதிப்படுத்திய போது அந்த ரசூலுக்கும் அவர்களை பின்பற்றியவர்களுக்கும் ஈமானிய உறுதி ஏற்பட அது ஒரு சாத்தியக்கூறாக மாறின. அந்த வகையில் சிலவற்றை நிறைய இருக்கிறது. சிலவற்றை மட்டும் இமாம் ஷாராவி அவர்கள் சொல்லக்கூடிய Thafsheer-as- Shaaraviயில் காணக்கூடிய சில விஷயங்களை உங்கள் முன் நான் கொண்டு வந்து காண்பிக்க நாடுகிறேன். அருமைக்குரியவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக பொறுப்பேற்று மக்கமா நகரத்தில் தப்லீக் செய்து கொண்டிருக்கிறார்கள், எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த குறைஷி குஃபார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று ஈமான் கொண்டு விட்டவர்களை பெரிதும் துன்பப்படுத்தும் நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் எங்கு கண்டாலும் அவர்களை வதைக்கின்றார்கள், சிதைக்கின்றார்கள், அடிக்கின்றார்கள், துன்புறுத்துகின்றார்கள். அந்த சாதாரணமான சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் குறைஷி குஃபார்களால் பெரிதும் தாக்குண்டு பெரும் துன்பத்திற்கு உள்ளாகி பட்ட வேதனை கொஞ்ச நஞ்சமல்ல. குறிப்பாக ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்த அவலங்கள், இன்னும் அதுபோன்று சில சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்ட அவலங்கள் சாதாரணமானதல்ல. தினந்தோறும் அவர்களுக்கு துன்பங்கள், துயரங்கள். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர்கள் சாதாரண எளிய மக்கள். அதனால் குறைஷி குஃபார்கள் வளமிக்கவர்களாக, செல்வாக்கு மிக்கவர்களாக, பதவியில் இருப்பவர்களாக, அதிகாரம் கொண்டவர்களாக இருந்ததால் எளிதாக இம்மக்களை அவர்களால் துன்புறுத்தி கொண்டிருக்க முடிந்தது. துன்புறுத்தினார்கள். இதன் மூலமாக ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டு வரும் அந்த தப்லீகை அவர்கள் கைவிட்டுவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இதை தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கமோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கொண்டுதான் இருந்ததை ஒழிய எந்த வகையிலும் அவை மட்டுப்படவில்லை, கட்டுப்படவில்லை, அடங்கவில்லை, ஒடுங்கவில்லை, மிகைத்து கொண்டே சென்று கொண்டுதான் இருந்தது. என்றாலும் அந்த ஆரம்ப நாட்களிலே அந்த சஹாபாக்கள் பட்ட துயரங்கள் சாதாரணமானவை அல்ல. அவர்கள் துன்புறும் வேதனையில் இருந்தார்கள், சொல்லனா துயரத்தில் இருந்தார்கள். நமக்கு எப்படி விடிவு கிடைக்கும், எங்கே நாம் சென்றால் விடிவு கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த நேரம், அந்த காலகட்டம் அது.
மிகப்பெரிய துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கிறார்கள். தமக்கான இந்த துன்பங்களை நீக்குவதற்கு எவராலும் முடியவில்லை. அப்படி துன்பங்களை சுமந்து வரும் அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வசனத்தை இறக்கி தருகின்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வசனம் வந்து இறங்குகிறது. சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர். சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர். அந்த படை விரைவில் வெற்றி கொள்ளப்படும், அவர்கள் தோற்றோடுவார்கள், மேலும் அவர்கள் புறமுதுகு காட்டி விரண்டோடுவார்கள் என்ற வார்த்தையை குர்ஆன் சொல்லுகிறது. சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர். இந்த வார்த்தை வரிகளை கூறி அந்த சஹாபாக்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்கிறார்கள். இதை கேட்ட ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த வெற்றி கொள்ளப் போகும் படை எது என்று கேட்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட சூழல் தான் அங்கே நிகழ்ந்தது. மேலும் உமர் ஹத்தாப் அவர்கள் கேட்ட கேள்வி, யார் வெற்றி கொள்வது, யாரால் வெற்றி கொள்வது, யாரை வெற்றி கொள்ளப் போகிறோம்? நாமா? இதோ நிற்கிறோமே இந்த படையாகிய நாமா? அதோ அந்த குறைஷி படைகளை வெற்றியடிக்கப் போகின்றோமா? சாத்தியமானதா இது என்று சொல்லும் அளவிற்கு நிலைமை அன்று அங்கே சூழல் அப்படி இருந்தது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர். அந்த படை வெற்றி கொள்ளப்படும், அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். குர்ஆனில் இறங்கிவிட்டது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்து விட்டார்கள். இதை கேட்ட உமர் ஹத்தாப் அவர்களால் கூட இந்த விஷயத்தை முழுதாக அன்று அங்கீகரித்து பேச முடியாத நிலைக்கு சூழ்நிலை அங்கே இருந்தது. ஆச்சரியத்தோடு கேட்கின்றார்கள், எந்த படை வெல்லப் போகிறது, நாம் யாரை விரட்டை அடிக்கப் போகின்றோம், இது என்ன சாத்தியமா என்று கேட்கும் அளவிற்கு அங்கே சூழ்நிலை அமைந்தது. ஆனால் சொன்னவன் அல்லாஹ். அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அது நடந்துதானே தீர வேண்டும், வேறு என்ன வழி இருக்கிறது? காலம் கணிகிறது. ஹிஜ்ரத்து செய்கின்றார்கள். ஹிஜ்ரத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க நேரம் அது. மக்காவை விட்டு மதீனாவிற்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம், சற்றே கொஞ்சம் வளர்ச்சி. மக்காவில் இருந்த சூழ்நிலையை விட சற்றே கொஞ்சம் மேம்பட்ட நிலை இங்கே. ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டில் பத்ருடைய போர் தொடங்குகிறது. அந்த போரில், அந்த மிகப்பெரிய அந்த போரில் எதிரிகள் களமாட வந்திருக்கக்கூடிய பெரும்படையோடு வந்து நிற்கக்கூடிய அந்த களத்தில் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருந்த சில பேர், அதாவது 313 என்று ஒரு எண்ணிக்கை சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்குள்ள மிகச்சிறிய ஒரு படை அந்த குறைஷி குஃபார்களின் மிக பெரும் படையை அடித்து துரத்தி வெற்றி கொள்கிறது.
அல்லாஹ் சொன்னது அங்கே நிறைவேறுகிறது. சயுஹ்ஸமுல் ஜம், அந்த படை வெற்றி கொள்ளப்படும், அந்த பெரும்படை வெற்றி கொள்ளப்படும். பதிலிலே வெற்றி கொண்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சொன்னது நிகழ்ந்து விட்டது. வயுவல்லுன துபுர், இன்னும் அவர்கள் புறமிதுகிட்டு ஓடுவார்கள். அந்த வார்த்தையும் அங்கே நடந்தது. இமாம் ஷாராவி அவர்கள் அதை கடினமாக மிக அழகாக வர்ணித்து கொண்டே வருகிறார்கள். அங்கே விரட்டியடிக்கப்பட்ட அந்த படைகள் எங்கெங்கெல்லாம் சென்று ஒளிந்தன, ஒளிந்து எப்படியெல்லாம் ஓடின, சிதறி ஓடி அவர்கள் எப்படி வேகமாக மக்காவை சென்று அடைந்தார்கள், இடையில் என்ன நிகழ்ந்தது என்ற மிகப்பெரிய ஒரு விளக்கம் அங்கே சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் அங்கே விரண்டோடினார்கள். இப்படி ஒரு காட்சியை பல வருடங்களுக்கு முன்னால், சுமார் 5-6 வருடங்களுக்கு முன்னாலேயே மக்காவில் வைத்து அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கிறான் என்று சொன்னால், அவன் சொன்னது கிஞ்சிற்றும் மாறாமல், கொஞ்சமும் மாறாமல் துல்லியமாக சரியாக நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னால் நடக்கும் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். மேலும் அதுபோன்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்தில் சொல்கின்றான், குலிபத்திர் ரூம் ஃபி அத்னல் அர்த். அதுவும் அந்த மக்காவில் இருந்த நேரம்தான். அங்கிருந்த நேரத்திலே அந்த குறைஷி குஃபார்களிடத்திலே சில நற்செய்திகளை சொல்லி ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றிருந்த நேரம் அது. அப்போது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய, அவர்கள் சற்றே திரும்பி நிற்கக்கூடிய ஒரு வல்லரசு ரோமாபுரி பேரரசு. அவர்கள் எதிர்க்கக்கூடிய பேரரசு பாரசீக பேரரசு. இந்த நிலையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி தன்னுடைய இந்த இஸ்லாமிய படையினருக்கு ஒரு ஆறுதலை கொடுக்க நாடுகின்றான். இதன் மூலமாக அந்த குறைஷிகளின் எதிர்ப்புகள் சற்றே குறையக்கூடும் என்ற எதிர்பார்ப்பிலே இந்த செய்தியை ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அந்த குறைஷிகளிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அந்த வசனம் ஒலிபத்திர் ரூம் ஃபி அத்னல் அர்த், ரோமாபுரி வெற்றி கொள்ளப்படும், மிக விரைவில் அந்த பூமியிலே அது நிகழும் என்ற செய்தியை இந்த வசனம் சொல்லியது. இந்த செய்தியை கொண்டு போய் குறைஷி குஃபார்களிடத்திலே ஹஜ்ரத் உமர் கத்தாப் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை கேட்ட அந்த குஃபார்கள் சிரிக்கின்றார்கள். உமரே, என்ன சொல்லுகின்றீர்கள்? உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? ஏன் இப்படியெல்லாம் சொல்லுகின்றீர்கள்? நாங்கள் சொல்கிறோமே, முகம்மது ஒரு பைத்தியம் என்று சொல்லுகின்றோமே, நவுது பில்லா, அவரும் அவரை சேர்ந்த நீங்களும் அப்படித்தான் இருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ரோமாபுரி வெற்றி கொள்ளப்படுமா? எப்படி சாத்தியம்?
என்று அவர்கள் அங்கே மிக கடுமையாக அதை எதிர்த்து பேசுகின்றார்கள், நம்ப மறுக்கின்றார்கள். இந்த நிலை அங்கே நடந்தது. ஆனால் அல்லாஹ் சொன்னபடியே அந்த நிகழ்வு அங்கே நடந்து முடிந்தது. இதுதான் துல்லியமான செய்தி. அல்லாஹ் இதை சொல்லி என்ன நாடுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டால் அதில் துளிகூட மாற்றம் இருக்காது. சொன்னபடியே அது நிகழ்ந்து தீரும். அதுதான் உண்மை. முன்கூட்டியே அல்லாஹ் சொல்வான், பின்னால் அது நடந்தே தீரும். அந்த நிகழ்வைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொன்னால் நடந்தேறும். இந்த வகையை இதை கருத்தில் கொண்டே அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்தும் நிகழும் என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். குறிப்பாக மறுமையும் நிகழும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றன. அருமைக்குரியவர்களே, இதே போன்றுதான் அல்லாஹுவின் தூதர் ஹசரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொன்னால் அதுவும் துல்லியமாக நடந்தே தீரும். அன்று மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து கொண்டிருக்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களோடு அவர்களின் தோழர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட இன்னும் சிலரும் இருக்கிறார்கள். அங்கே பயணம் போய்கொண்டிருக்கும் நேரத்தில் இடைமறிக்கிறார் சுராக்கா என்ற ஒரு நபர். அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவர்ந்து சென்று அவர்களை இந்த பயணத்தை தடுத்து நிறுத்தி அவரை திரும்ப அழைத்து சென்று மக்காவில் ஒப்படைத்து விட்டால் மக்கத்து காபிர்கள் அவர் கையிலே 100 சிவப்பு ஒட்டகங்களை தருவதாக வாக்களித்திருந்தார்கள். இதற்கு ஆசைப்பட்ட அவர் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறைபிடிக்க நாடுகின்றார். தன்னோடு அவர் கவர்ந்து சென்றுவிட வேண்டும் என்று எண்ணுகின்றார். அவர் அங்கே அணுகுகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகுகின்றார். மீண்டும் மீண்டும் அணுகுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எட்டி பிடிக்க முடியவில்லை. பல தடைகள் ஏற்படுகின்றன, பல காட்சிகள் மாறுகின்றன. அவரால் மீண்டும் செல்ல முடியவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எட்டி பிடித்து விடவோ முடியவில்லை. இரண்டிலும் தடுமாறிக்கொண்டு நிற்கிறார். ஒரு கட்டத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சுராக்கா, நான் சொல்வதை கேட்டு நீ திரும்பிச் சென்றால் அந்த அரபியர்கள் இன்று வாக்களித்திருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற 100 ஒட்டகங்களை விட மிகச்சிறந்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். நாளைய நாளில் அதோ அந்த பாரசீகத்துடைய ஹசானா, அதற்குள் இருக்கக்கூடிய ஏராளமான தங்க வைர வைடூரியங்கள், அவற்றில் உன் கைகளில் காப்புகள் அணிவிக்கப்படும். அவற்றை அள்ளி அள்ளி உன் கைகளில் காப்பு அணிவிக்கப்படும். அந்த உயர்ந்த நிலை உனக்கு வேண்டும் என்று சொன்னால் இப்போது என்னை ஏற்றுக்கொண்டு திரும்பி சென்று விடு என்று சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆபத்தான நேரத்தில் கூட தன் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அவருக்கு ஆர்வமூட்டுகிறார்கள். நாளை இன்னொரு நாள், விரைவில் பிற்காலத்தில் உனக்கு அந்த பாரசீக பேரரசின் கசானாவிலிருந்து இரண்டு கைகளிலும் தங்க காப்புகள் அணிவிக்கப்படும் என்ற நற்செய்தியை முன்கூட்டியே அறிவிக்கின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை கேட்டுவிட்டு பின்வாங்கிவிட்டார் சுராக்கா. அவர் அப்படியே சென்று பின்னாளில் முஸ்லிமாகவும் மாறிவிட்டார். அவருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் கடக்கின்றன. ஒரு கட்டத்தில் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலமும் கடந்து ஹஸ்ரத் உமருடைய காலம் வந்த காலத்தில் அவர் உடல்நலம் நலிவுற்றார், படுக்கையில் இருக்கிறார். பல சஹாபாக்கள் அவரை சென்று சந்திக்கப் போகின்றார்கள். இது மரத மவுத், அதாவது மரணமடையக்கூடிய நோயாக இருக்கக்கூடும் என்ற வகையில் அவரை சென்று சந்திக்கின்றார்கள். சந்தித்து உரையாடுகின்றார்கள். அவரிடத்திலே எடுத்துச் சொல்லுகின்றார்கள். சுராக்காவை பார்க்க வந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்திருக்கும் நோக்கம் தன்னுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்று அணுகித்தான் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த சுராக்கா வாரி சுருட்டி எழுந்து உட்கார்ந்து அந்த சஹாபாக்களிடத்திலே சொல்லுகின்றார்கள், என்ன என் அருமை தோழர்களே, நான் மரணித்து விடுவேன் என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களா? எப்படி நான் மரணிக்க முடியும்? எனக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களே, அதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அதோ அந்த பாரசீகம் வெற்றி கொள்ளப்படும், அதனுடைய ஹசானாவிலிருந்து என் கைகளிலே காப்புகள் அணிவிக்கப்படும் என்று வாக்குறுதி தந்தார்களே, அது நிறைவேற வேண்டும் அல்லவா? அது நிறைவேறிய பிறகுதானே நான் மரணிக்க முடியும். எனவே இப்பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோய் விரைவில் தீரக்கூடியது, நிவாரணம் கிடைத்துவிடும், நான் எழுந்து விடுவேன், மரணித்து விட மாட்டேன். எனவே நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று அவர்களிடத்திலே சொல்லும் அளவுக்கு அவரது ஈமான் உறுதிப்பட்டு கிடந்தது. அப்படியே காலங்கள் சென்றன. ஹஸ்ரத் உமர் ஹத்தாப் அவர்களுடைய ஆட்சி காலத்தின் இன்னொரு பகுதி, அப்போது பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகிறது. வெற்றி கொள்ளப்பட்டு அதனுடைய ஹசானா அங்கே அனைத்தையும் ஹஸ்ரத் உமர் ஹத்தாப் அவர்களுடைய கைகளில் ஒப்படைக்க அள்ளப்படுகிறது. ஹசானா அள்ளப்படுகிறது. அவர்கள் கைகளிலே இருந்த துணிகளிலும் இன்னமுள்ள மற்றவற்றிலும் மூட்டை கட்டி எடுத்த பிறகு இன்னும் நிறைய அங்கே இருக்கிறது. அப்போது அதை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஹஸ்ரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மேற்பார்வையில் அருகே நிற்கக்கூடிய இந்த சுராக்கா அழைக்கப்படுகின்றார். சுராக்கா, இங்கே வாருங்கள் என்று சொல்லி அந்த தங்க காப்புகளை எடுத்து அவரது இரு கைகளிலும் வரிசை வரிசையாக அணிவித்து கொண்டே இருக்கின்றார்கள். தன் கைகளை நீட்டி அந்த காப்புகளை அணிவிக்க அவற்றை பெற்றுக்கொண்டு நிற்கக்கூடிய சுராக்காவின் கண்களிலே கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்து கொண்டிருக்கிறது. அழுது கொண்டே சொல்லுகின்றார், என்றோ ஒரு நாள் என் ரசூலுல்லாஹ் அவர்கள் எனக்கு வாக்களித்தார்கள், சுராக்கா, எனக்கு நீ தீங்கிழைக்காதே, என்னை விட்டுவிடு, உனக்கு பாரசீகத்துடைய ஹசானாவிலிருந்து காப்புகள் அணிவிக்கப்படும் என்று சொன்னார்களே. அல்லாஹு அக்பர். சுமார் 25 ஆண்டு காலம் அல்லது 22லிருந்து 25 ஆண்டு காலம், அவ்வளவு கால இடைவெளிக்கு பிறகு அந்த காட்சி இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று அங்கே அவர் சொல்லும் அளவிற்கு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த காப்புகள் அங்கே அணிவிக்கப்படுவது, அதை எடுத்து வருவதற்கான பை இல்லை, துணி மூட்டை கட்டுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே இவர் கைகளில் கோர்ப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி அதுதான் அங்கே செய்யப்படுகிறது. இயல்பான சூழல். ஆனால் அந்த இயல்பான சூழல் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளவு துல்லியமான விஷயம். அல்லாஹும் ரசூலும் ஒன்றை முன்கூட்டி சொன்னால், முன்பாகவே சொன்னால் நிச்சயமாக அது உரிய காலத்தில் நடந்தே தீரும் என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரங்கள், இவையெல்லாம் சாட்சிகள். அருமைக்குரியவர்களே, அல்லாஹும் ரசூலும் ஒன்றை சொல்ல நினைத்து விட்டால், ஒன்றை சொல்லிவிட்டால் அதில் மாற்றம் இருக்காது, நடந்தே தீரும். அதில் நாம் உறுதி கொள்ள வேண்டும். அந்த வகையில் அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு வாக்களித்திருக்கின்றானோ, மறுமை, சொர்க்கம், நரகம், சொர்க்கத்தில் கிடைக்கும் பயன்கள் எல்லாவற்றையும் நான் நம்ப வேண்டும், நம்பி ஏற்க வேண்டும். அதுதான் ஈமான். வலுப்படுத்துவோம் நமது ஈமானை என்று உங்களிடத்திலே வேண்டியவனாக என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.